அன்பு உறவுகளையும் உங்களுக்கான அடையாளத்தை நீங்கள் உருவாக்குங்க. எப்போதுமே உங்களுடைய வேலையில் நீங்கள் கவனமாக இருங்க. உங்களை சுற்றி இருக்கிற ஒரு பத்து பேர் உங்களை தேவையில்லாத டார்ச்சர் பண்ணுறாங்க, இல்லை உங்களை குறை சொல்கிறாங்க, உங்கள் மேலே வீண் பழிய போடுறாங்க, இதெல்லாம் நீங்கள் உங்கள் மைண்டில் ஏற்றிக்கிட்டீங்கன்னா நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் முன்னேறவே முடியாது. என்னோடய வாழ்க்கையில் நான் இன்ன வரைக்கும் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிட்டு வர்றது என்னென்னா, என்னை சுற்றி இருக்கவங்க என்ன பேசினாலும் என்ன பிரச்சனை பண்ணாலும் நிச்சயமாக நல்லவங்க உலகத்தில் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனால் எனக்கு அவங்க யாருன்னு தெரியலனா கூட இன்றைக்கி என்னோடய யூடியூப் சேனல் மூலமாக நிறைய ஆதரவையும் அன்பையும் கொடுக்குறாங்க. தொடர்ந்து என்னோடய வீடியோஸ்க்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. நான் பெருசாக புதுசாக ஒன்றும் சமைக்கலை, இருந்தாலும் என்னோடய சேனலில் ஒரு ஆறு மாதமாக குக்கிங் வீடியோஸு நான் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். எனக்கும் நல்ல ஒரு வியூஸ் ஓரளவுக்கு போகுது. எனக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் நன்றி. மாங்காய் கத்திரிக்காய் சாம்பார், உருளைக்கிழங்கு வறுவல், சாதம் இன்னைக்கு.